Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். கிராமத்து பசங்களை திருமணம் செய்ய விரும்பாத கிராமத்து பெண்கள். ஆப்போசிட்ல வந்து
சின்னஞ்சிறுசுங்கன்னு விட்டுட்டு வழிகட்டாயமா பிள்ளை இருக்கிறதுக்கு பிள்ளை ரூபாவை எடுத்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். பில்லு தான் இருக்கு, வைக்கலாம் இருக்கா வீட்டில், அவன் வீட்டில் இருக்கிறான் இன்னைக்கு அப்படி அப்படின்னு அந்த ஒரு செய்கை காட்டுறோம் பாரு.
ஆ
அது நூத்துக்கு நூறு சதவீதம் கிராமத்துல மட்டும்தான் கிடைக்கும், டவுன்ல என்னைக்குமே கிடைக்காது.
சூப்பர்ப்பா.
தாமரை செல்வி அவங்க பேரு, அவங்கள தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி நீங்க வந்து முதல் ரெண்டு பசங்க திருமணம் பண்ணிருக்கீங்க, என்ன மாதிரி கிரா என்ன சொல்லி ரிஜெக்ட் பண்றாங்க?
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் தூங்கி எழுந்திருக்கிறோன்னு வச்சிங்களா, காலையில் கோழியை திறந்து விடணும், அஞ்சு மணிக்கு சாணம் தெளித்து கோலம் போடணும், அதுக்கு அடுத்தது ஆட்டை ஓட்டி போய் கட்டணும், வயலில் களை எடுக்கிறதுக்கு ஆளுகளை இறக்கி விடணும், அடுத்தது டீ டைமு பதினோரு மணிக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்படி நெருக்கடி கொடுக்கறதுனால ஃப்ரீயாக பேர்ட்ஸ் பறந்து செல்லலாம். அப்படியே வீட்டுக்கார்ட்ட மட்டும்தான் பர்மிஷன் வாங்கணும். இங்கே அப்படி இல்லை, மாமனார் மாமியார் கொழுந்தனார் எல்லார்ட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு வெளியில் போகணும். தனியாக போயிட்டோம்னா ஃபுல் ஃப்ரீடம்.
ஏன் வந்து எல்லார்ட்டையும் பர்மிஷன் கேட்கணும்? ஏன் வந்து தங்களோட சுதந்திரத்தை விட்டுட்டு ஒரு பெண் வந்து ஏன் வந்து கிராமத்து பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்?
அதெல்லாம் கேட்டால் தானே சார் குடும்பம்.
ம்
அதெல்லாம் கேட்கலன்னா குடும்பம் இல்லையே. தனியாக உங்கள் இஷ்டத்துக்கு விடுறோம்னா அதுங்க சின்ன ஜெர்சுங்க, அதுங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இல்லை. ஒரு பத்து ரூபா வருதுன்னா ஒம்பது ரூபா செலவு பண்ணிவிட்டு ஒரு ரூபா வீட்டுக்கு வந்தால் அது நல்லதில்லை வாழ்க்கைக்கு.
ம்
ஒரு ரூபா செலவு பண்ணிவிட்டு ஒம்பது ரூபா வச்சுருந்தா அறுபது வயசுக்கு அப்புறம் டாக்டர் செலவு, அந்த செலவு, இந்த செலவுக்கெல்லாம் வச்சு பயன்படுத்தலாம். அவங்களுக்கு தெரியாது. இப்போ ஜாலியாக சுற்றணும், ஜாலியாக வாங்கணும், அஞ்சு புடவை வாங்கணும், வெளியில் போகணும், ஃப்ரீடமாக வெளியில் சாப்பிட்ணும், ஜூஸ் குடிக்கணும், இங்கே சுற்றணும் அங்கே சுற்றணுன்ற அந்த மைண்ட் செட்டு அப்படியே உள்ள கரையான் அரிக்கிற மாதிரி அரிக்கும். அதை நாங்கள் வந்து சொல்லி கொடுக்கணும் பெரியவங்க, இப்படி போங்க, இந்த பாதையில் போங்கன்னு. அதை சில பெண்கள் ஏற்றுப்பாங்க, சில பெண்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. வெளியில் போயிடணும்னு ஆசைப்படுவாங்க.
உங்க அனுபவத்துல சிட்டில கல்யாணம் பண்ணிட்டு போறாங்கல்ல, அவங்க வேற என்ன தவறுகள்லாம் பண்றாங்க? அவங்களோட எந்தெந்த முடிவுகள்லாம் வந்து அவங்கள பின்னால பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
நகரத்தில் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு என் பையனை பதினொன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணான். பதினொன்றரைக்கு நான் எடுக்கலை, அதாவது காதில் விழலை, ரூமில் இருந்ததுனால. அதோட அந்த ஃபோனை மறுபடியும் அட்டன் பண்ணேன். அம்மா தம்பி அழுதுகிட்டே இருக்காம்மா அப்படின்னு. அதே வில் நம்ம கூடயே அந்த பிள்ளைங்க இருந்துச்சுன்னா என்ன அழுதுன்னு டக்குன்னு பார்த்து எல்லாம் பண்ணிடலாம். அப்படி அந்த சின்ன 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 பிரச்சனைகள் அதிகமாக வரும். அப்போ அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மன கஷ்டம் வரும். நான் தான் பெத்த, நீ வளர்க்கக்கூடாதா, நீ பார்க்கக்கூடாதா, அவன் அப்படி மோஷன் போயிட்டானே அதை க்ளீன் பண்ணக்கூடாதான்னு இவங்களுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். அதே ஒரு வயசான பாட்டி தாத்தா வீட்டில் இருக்காங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுருவோம்.
ம்
அவங்களுக்கு எவ்வளோ குறைவு, ஆனால் அந்த சந்தோஷத்தை தான் எதிர்பார்க்குறாங்க இப்போ உள்ள இளைஞர்களும் இளைஞிகளும்.
ம்
அதுக்கு அடுத்த கட்டத்தில் பெரியவங்க இருந்தால் என்ன நடக்கும், நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்டுன்றதை புரிஞ்சிக்க மாட்டுறாங்க.
உங்களோட மகன்கள் ஏன் தனியா போயிட்டாங்க?
நாங்களே தான் சார் விட்டோம், அவங்க தனியாக போகல, நாங்களே தான். குழந்தை பிறக்கக்குள்ளே வீட்டில் இருப்பாங்க. மூணு மாதம் ஆயிடுச்சா நானாக வாலண்டியராக ஒரு சண்டையை ஏற்படுத்துவேன்.
என்கிட்ட அவங்களுக்கு ஃப்ரீடம் இல்லைன்றது என்ன என்னால் உணர முடியுது. அவள் எதையோ ஒன்று எதிர்பார்க்குறா. அது அந்த எதிர்பார்க்கறது நானும் அந்த ஏஜ்லேருந்து வந்தது தான். ஏன் மாமியார் அதை வந்து செய்ய விடலை. அந்த தாழ்வு மனப்பான்மை என் மனசில் ஆழமாக ஊர்ன்றதுனால நானாக ஒரு பிரச்சனையை கிளப்பி தனியாக அனுப்பிடுவேன்.
ஓ!
அது நானாக தான் செய்வேன்.
குழந்தை உருவாகி, குழந்தை பிறந்து ஒரு மூணு மாசத்துக்கு
மூணு மாதம் வரைக்கும் நம்மளுடைய தயவு அவங்களுக்கு தேவை. மூணு மாதத்துக்கு முன்னாடி கழுத்தெல்லாம் நின்றுடும். அவளாக தூக்கி பால் கொடுக்க எல்லாமே வேலை பார்க்குற அளவுக்கு மனமும் உடம்பும் ஸ்டடி ஆகிடும்.
பெரும்பாலும் வந்து இப்ப நீங்க வந்து உங்க மகன வந்து மிஸ் பண்ண மாட்டீங்களா? மகன வந்து பக்கத்துல வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டீங்களா?
ஒரு தாய் ஓரளவு தான் நம்ம பணிவிடை பண்ண முடியும். அந்தரங்கமான பணிவிடையெல்லாம் வந்து ஒரு மனைவி தான் செய்ய முடியும். அந்த மனைவி செஞ்சால் அந்த ஆண்மகனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு எனர்ஜி பூட்ஸ், ஒரு பூட்ஸ் குட்ட மாதிரி இருக்கும். அந்த பூஸ்ட்டை சாப்பிட்டோன்னே எப்படி இருக்கும் குழந்தைங்க, அந்த எனர்ஜி அவகிட்ட கிடைக்கிது. அதே எனர்ஜி தான் எங்கள் ஏஜில் நாங்கள் அனுபவித்தோம். அப்போ வந்தவளும் அதை அனுபவிக்கணும்.
இது நீ தியாகமா நினைச்சு தியாகம் மாரி ஒரு நீங்க ஏன் ரெண்டு பேரும் ஒத்து போகக்கூடாது? உங்களுக்கு வந்து நீங்க அந்த ஃப்ரீடத்த அந்த பெண் கேட்கிற ஃப்ரீடத்தையோ, அதான சரியான சரியான ஒரு அளவா இருக்கும்.
அப்படி இல்லை சார், வீட்டில் நுழையிறான் ஒரு பொருள் நான் விரும்பி கே நான் அவன் கேட்குறான், அவன் பொண்டாட்டி கேட்குது, இது எனக்கு வாங்கிட்டு வாங்கன்னு. என்னண்டா அம்மா, என்னண்டா அப்பா, என்னண்டா தம்பி, இதெல்லாம் மீறிட்டு அந்த பொண்ணு கைக்கு போய் சேரணும். நான் என்ன பண்ணுவேன், திண்ணையில் உக்காந்துட்டு அது என்னடா எடுத்துகிட்டு போகிற குட்றா. என் மனப்பக்குவம் அப்போ அப்படி தான் இருக்குது. இப்போ நான் சின்ன குழந்தை ரேஞ்சுக்கு வந்துடுறேன். அப்போ அவள் எதிர்பார்க்கறது இதே நம்ம தனியாக இருந்தால் அந்த ஃபுல்லும் நமக்கு வந்திருக்கும். அங்கேருந்து அவன் வீட்டு உள்ள அவன் நுழையிறான்னா ஒரு சமையல் கட்டிலேயே ஒரு தோசை ஊத்துறா, லைட்டாக டச் பண்ணிட்டு அவன் ஊற்றணும். இந்த இந்த இதெல்லாம் அவங்க அனுபவிக்கணும்.
ரொமான்ஸ். ம்.
அதான் வாழ்க்கை.
இல்ல நான் கேட்கிறேன். நான் என்ன கே நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க வந்து அந்த உணவு ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வராருன்னு வச்சுக்கோங்க, மிக்சரே வாங்கிட்டு வராருன்னா, ஒரு அஞ்சு பேருக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா, என்ன குறைஞ்சு போயிற போகுது? இல்ல வந்து அது ஏன் பண்ண முடியல? நீங்க வந்து அவங்களுக்குன்னு இப்ப
மிச்சர்னா அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்து அஞ்சு பேருக்கு ஒரு ஒரு கிலோ கொடுத்துடலாம். ஒய்ஃபுக்கு மட்டும் தேர்ந்தெடுக்கிற பொருள் எப்படி அஞ்சு பேருக்கு கொடுக்க முடியும்?
அ நீங்க வந்து கண்டு காணாம இருக்கலாம்ல.
கண்டும் காணாமல் இருந்தாலும் அந்த மைண்ட் செட்டு நம்ம கண்ணு நம்ம புள்ள வரோம் என்ன அது வருது, ஆட்டோமேட்டிக்காக வருது. என் மாமியாருக்கு வந்த மாதிரி எனக்கு வருது, எனக்கு வந்த மாதிரி அவளுக்கும் வருது.
தவறு யாரு? உங்க மேல தானே சொல்லலாம் அப்ப.
என் மேலன்னு சொல்ல முடியாது.
இல்ல இது நீ இதுவரையிலும் நீங்க சொல்லும்போது நீங்க தான் தவறு பண்ற மாரி இருக்குல்ல. அந்த பெண்
நான் தவறு பண்ற மாதிரி இல்லை. எனக்கு வந்து அது பிடிக்கல, அவங்கள ஒதுக்கி விட்டுட்டோம்னா, தனியாக அனுப்பிட்டோம்னா அதை நம்ம பார்க்க போறது இல்லை, நமக்கு பிபி ஏற போறது இல்லை, நமக்கு அது விட்டுறோம் அவங்களுக்குள்ள.
இல்ல நீங்க ஒரே சமயத்துல ரொம்ப ரொம்ப அழகா சொல்றீங்க. கிச்சன்ல வந்து சின்னதா ஒரு ரொமான்ஸ், ஒண்ணா சேர்ந்து சமைக்கிறாங்க. சில அந்த பெண்ணுக்குன்னு சில பிரைவேட்டா சில பொருட்கள வாங்கிட்டு குடுக்குறாங்க. ஏதோ அதெல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அத ஏன் அலோவ் பண்ண மாட்றீங்க? அது ஏன் உங்கள டிஸ்டர்ப் பண்ண
அலோவ் பண்ணுன்னா கல்யாணம் ஆகாத ஒரு குழந்தை இருக்கான், அண்ணியும் அண்ணனும் இப்படி இருந்தால் அவன் மனநிலை பாதிக்காதா?
ம். இல்ல அதுக்கான வீடு, அதுக்கான அமைப்பு ரொம்ப வாய்ப்பு ரொம்ப சிறிய
அது வாய்ப்பு இல்லை. ஆ இருபதுக்கு பத்து தான், வசதி இல்லாத கிராம வாழ்க்கை. அதுக்குள்ளேயே எல்லாமே ரொட்டேன் பண்ணணும்னா முடியாத கண்டிஷன். அதாவது வருமானம் நம்ம கணவன் வந்து சரிவர நமக்கு எல்லாம் எது கேட்டு செய்து செய்து கொடுக்க முடியலை என்றால்தான் குழந்தைங்களோட கையை எதிர்பார்க்குற நிலைமைக்கு ஒரு தாய்க்கு வரும். அதை விட நல்லபடியாக நமக்கு செஞ்சிடுறாங்க. அப்போ அது ஏற்படுத்த முடியல. ஏற்படுத்த முடியலைனாலும் அவன் ஏதாவது வாங்கிட்டு வரான்னா அந்த ஆழ் மனசுல ஏதோ போகுதுரா அது வருது ஆட்டோமேட்டிக். நானா நினைக்க கூடாது, ஃப்ரீடமா விட்டுடணும், அவங்கள இதாக விட்டுடணும்னு நினைச்சாலும் அந்த ஒரு செகண்ட் வந்துட்டு போயிடுது எனக்கு.
இல்ல, நீங்க ஷோலையுமே சில இடங்களில் மென்ஷன் பண்ணும்போது நான் வந்து பெற்ற தாய்க்கு சில உரிமைகள் இல்லையா? இப்ப நான் இப்போ
அதாவது பத்து பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடாதான்னு கேட்டதுக்கு என்ன காரணம்னா, அங்கேருந்து ரெண்டு பேரும் வராங்க கிளம்பி. ஒரு பால் அப்போ தான் வரான், பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வரான். ஒரு பால் கோவா வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்தோடனே அவள் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, நானும் ஏதோ வேலை பார்த்தேன்னா அவளுக்கு ஊட்டி விட்டா. நான் மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன்டா, இப்போ வேணாம் வாய் கட்டுமா அப்படின்னு ஊட்டினான். ஊட்டினோடனே அவளோட அவளுடைய முகம் அப்படியே ஜீரோ வாட்ஸ் ஆயிடுச்சு. அதை நான் கண்ணால் உணர்ந்த ஒரு நாள். அது ஆழ் மனசுல தான் நான் சொன்னேன், பத்து பர்சன்டேஜ் பெத்தவளுக்கு விட்டு கொடுத்தால் என்னன்றது அவளுக்கு இப்போ புரிஞ்சு போச்சு நாங்கள் சொன்னது.
கிராமமோ நகரமோ வந்து பெரும்பாலும் தனி குடித்தனம் தனியா இருக்க விரும்புறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. இதுல வந்து ஒரு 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 அம்மாவா என்னெல்லாம் மிஸ் பண்றீங்க? ஏன்னா நீங்க ஒரு நீங்க அந்த ஷோல சொன்ன மாதிரியே முப்பது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா ஒரு பையனை ரொம்ப நெருக்கமா ரொம்ப ஆழமான அன்போட வளர்க்குறீங்க. அந்த பிரிவு எப்படிப்பட்டது ஒரு திருமணத்துக்கு பிறகானது?
ஒரு நேரம் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கக்குள்ள கண் துடைக்கிறதுக்கு ஆள் இருக்காது. அதே அவன் கல்யாணத்துக்கு முன்னாடினா என்னம்மான்னு கேட்பான், இல்லை சாம அவனே ரெண்டு தோசையை ஊற்றிட்டு வந்து சாப்பிடுமான்னுவான். அது வந்து இப்போ வரலை. இப்படி அம்மாட்ட பேசுனா அவ சரி வர ஏங்க மாட்றா, அவகிட்டே பேசிகிட்டு இருந்தா அம்மாவும் சரி வர ஏங்க முடியல. அப்போ இது ரெட்டை வாழ்க்கை மாதிரி இருக்கு. சரி ஃப்ரீடம் வெளியில விட்டுருவோம்.
ஓ, மகனுக்காக நீங்க செய்யற விஷயம் தான் இது.
மகனுக்காக விட்டு கொடுத்தது தான். அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
நீங்க அந்த ஷோலே சொல்லும் போது ரொம்ப அழகா சொன்னீங்க, கிராமத்து வாழ்க்கை வந்து நிறைய வேணாம்னு சொல்றாங்கல்ல, அந்த அதுல வந்து ஒரு முருங்கைக்கீரையை உருவி போட்டு தண்ணி சாம்பார் வச்சிருவோம், தண்ணி குழம்பு வச்சிருவோம்.
ஆமாம் சார், இன்னமும் ந நடைமுறையில் ஒரு ஆறு மாதம்தான் வயல் வேலையே இருக்கும்.
ஒரு
ஆறு மாதம் வேலை இருக்காது. ஒரு ஆளுக்கு வந்து கிராமத்தில் வந்து வயல் வேலை போகிறோன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா சம்பளம், டீ வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு எட்டு ஹவர் டியூட்டி பார்க்கணும். இங்கே ஒரு ஒரு இடத்துக்கு போய் உட்கார போகிறோம்னாலும் அங்கே பூச்சி பொட்டு இருக்கும், ஈரம். இப்போ முடியல அசந்து போகுதுன்னு நீங்கள் டயர்னஸ்க்கு டீ குடிப்பீங்க. நகரத்தில் உள்ளவங்க ஆஃபீஸ் டியூட்டியில் டீ அது கூட கிடையாது அங்கே. அப்போ ரொம்ப க கஷ்டமாக இருக்கும். இது இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா வருமானம் எல்லாருக்குமே டம்மி ஆகிடும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நண்டு, நத்தை, முருங்கைக்கீரை, பாலக்கீரை இதெல்லாம் இருக்கும் வயலில். அதை அதை எடுத்துகிட்டு குழம்புக்கு மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு சாதம் அரிசி இது வரைக்குமே எங்கள் ஊரில் ரேஷன் அரிசி தான் சார் சாப்பிட்றாங்க.
இதெல்லாம் மன அப்படியே மறக்க முடியாதுன்னு அழ அழுகையே வரும்.
ஏன்?
அதான் பொருளாதார நெருக்கடி. ஆறு மாதம் மட்டும்தான் அங்கே ஒரு ஒரு போகம் தான் விளையும். அந்த நெல்லை எடுத்துட்டாலும் அந்த நெல் வந்து சென்டரில் கொண்டு போய் போட்டுருவாங்க. போட்டுட்டு அதுக்கு வாங்குற செலவு நட நகையை கொண்டு போய் சொசைட்டியில் வைப்பாங்க. அந்த நெல்லை போட்டுட்டு மறுபடியும் அந்த நெல்லையோட காசை எடுத்து சொசைட்டியில் நகையை மூட்டை வந்து வீட்டில் வைப்பாங்க. அதையும் ஒரு ஆறு மாதம்தான் அந்த பெண் வந்து நல்லா நகையும் போட்டுக்கிட்டு அழகு பார்க்க முடியும். எங்கே எங்கே ஃபங்க்ஷனுக்கு போகணுமோ சுற்றணும். மறுபடியும் சாவடி தொடங்க ஆரம்பிச்சிருவோம் வயலில். மறுபடியும் அது வந்து சொசைட்டிக்கு போயிடும்.
அதாவது நெல்லை விளைவிக்கிற விவசாயி வீட்டில் வந்து ரேஷன் அரிசி வாங்கி தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு கிராமமே.
சாப்பிட்றாங்க. ஆமாம்,
இது ரொம்ப மோசமான சூழ்நிலை இல்லை? ஏன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்காவது நம்மளுக்கு கொஞ்சம் எல்லார் வீட்லேயும் ஒரு பத்தாயிரம் இருக்கும், நெல்லை அவிச்சு வச்சுக்குவாங்க, அரிசியாக மாற்றுவாங்க.
முப்பது வருடங்களுக்கு முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி எங்கள் மாமியாரெல்லாம் வயல் அந்த பானையில் வச்சிருந்து நெல் வேக வச்சு அது குத்தி அதை சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் இன்னமும் இப்போ நல்லா ரத்த ஓட்டத்தோடு இருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் வரவு கம்மி, செலவு அதிகமாகுது. காலையிலேருந்து பால் பாக்கெட்லேருந்து ஆரம்பித்தோம்னா அன்றாட செலவுக்கு ஒரு சும்மா லோ ஃபேமிலியில் ரொம்ப இதாக இருக்கிற ஃபேமிலியில் கூட இரநூறுபா இரநூத்த அரிசி வந்துடுது, ஃப்ரீ அரிசி. இரநூத்தம்பது ரூபா இல்லாத ரன் பண்ண முடியாது அவங்களால.
ஆனால் இந்த இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே சில பேர், ஏன் வந்து நல்லா இருக்காங்க எல்லாமே, எல்லாமே வசதியாக இருக்காங்க, எதுக்கு அரிசி வந்து இலவசமாக கொடுக்கணும், ஏன் அரிசி கொடுக்கணும் இப்போ முதல்ல, ஏன் இலவசங்களை கொடு, இந்த இலவசங்களோட இந்த மாதிரி திட்டங்கள்லாம் ஏன் வேணும்னு கேட்குறாங்க.
அது நீங்கள் இருக்கிறவங்க தான் சார் சொல்லிக்கிறீங்க, நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம் எதுக்கு அரிசி கொடுக்குறீங்கன்னு இருக்கிறவங்க தான் சொல்கிறீங்க, இல்லாதவங்க நாங்கள் யாரும் சொல்லவே இல்லை. ரேஷனில் வந்து இறங்கினோடனே எப்படி தான் மக்களுக்கு தெரியும்னு தெரியாது. கியூ அரிசியில் ரேஷன் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆள் அந்த மனுஷன் வந்து கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி லைன் நிற்கும் சார். ஏன்னு கேட்டால் அன்றைக்கு நைட்டு வடிக்க அரிசி இல்லை, சாதம் சாதம் வடிக்க அரிசி இல்லை. இன்னமும் அப்படிதான் இருக்குது எங்கள் ஊர் நாகை மாவட்டம், நாகை தாலுக்கா. அதேமாரி மூணு கிலோமீட்ரு நடந்து போய் தான் பஸ்ஸே ஏறணும்.
ம்.
அதையும் என்ன பண்ணலாம், இப்போ மகளிருக்குன்னு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்ருக்காங்க. க kalaingar ஐயா இருக்கிற காலத்துலேருந்து அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். இப்போ இவரும் செய்கிறாரு. அவர் மேல இடத்துல அதிகாரம் பண்ணி எல்லாம் அமலுக்கு கொண்டு வந்தாலும் அடிமட்டத்தில் இருக்கிறவங்க அதை சரிவர செய்ய மாட்டாங்க.
அவங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வா என்ன ஏன் செய்ய மாட்டாங்க? ஏன்னா அரசாங்கமும் அந்த மேல ஆட்சியில் இருக்கவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கு.
உணர்வு இருக்கு, எல்லாமே செய்கிறாங்க. அவங்க சொல்லும்போது நமக்கும், நான் வந்து திகாவிலேருந்து வந்த திமு திமுக கருவறையிலேருந்து வந்தவன் நான்,
ஓ,
சும்மா இல்லை. அவர் kalaingar ஐயா இருக்கும்போது ஒரு லெட்ரு கொடுத்தாரு, என்ன ஒரு கார்டு மாதிரி கொடுத்து எல்லாருக்கும் வீடுன்னு. அடுத்தது வேற ஆட்சி மாறுச்சு. அவர் கொடுத்த அட்டை வந்த பிறகு அடுத்தது வேற ஆட்சி மாறோன்னா அதை டவுன் ஆயிடுச்சு, வீடு யாருக்குமே கட்டி கொடுக்கல. இந்த மேலவெளியில் பதினஞ்சு குடும்பம் இருப்போம். மழை ரொம்ப, உங்களுக்கே தெரியுமா நாகப்பட்டினத்தில் புயல் வீசியதுன்னு. அப்படி வரக்குள்ள என் பேரனுங்கெல்லாம் தண்ணியில் இதோட நிற்கும்.
அந்த தண்ணியை மொண்டு அந்த வாய்க்கால் வா ரோட்டில் ஓடுற தண்ணி, வாசலில் ஓடுற தண்ணி எடுத்து ஒரு மணி நேரம் தெளிவுபடுத்தி அதில் தான் சமைச்சு சாப்பிடுவோம், தண்ணியும் குடிப்போம். ஆனால் நீங்கள் மினரல் வாட்டரே கையை பத்து தடவை இப்படி கழுவுறீங்க. நாங்கள் பக்கத்தில் ஓடுற வாய்க்காலில் யதார்த்தமாக இப்படி கழுவிட்டு பழைய இது தயிர் சின்ன வெங்காயம்.
நீங்க வந்து அரசியல் ஆர்வம் உள்ள உள்ள ஒரு இளம் வயசு.
அது எங்கள் அப்பா காலத்துலேருந்து உண்டு சார்.
ம்.
அப்பா இந்தி போராட்டத்தை எரிச்சிட்டு உள்ளே போயிருந்தாங்க இல்லைங்களா, அப்போ இருந்தே உண்டு.
இந்து போய் ஆமா.
எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்க, பொண்ணு பார்க்க வரவங்களை வந்து நீ என்னடா வேலை பார்க்குற, என்ன டியூட்டி பார்க்குற, நீ என்ன ஜாதி, இதெல்லாம் கேட்க மாட்டார். dmk ல இருக்கியா, அவருக்கு அப்படியே அந்த ரத்தத்திலே ஊர்னது.
உங்க வீட்டுக்காரன் கேட்டுதான் ஓகே பண்ணாரா?
இவர் இப்போ இல்லை, இவர் வந்து இப்போ ஆப்போசிட்ல இருக்காரு. நான் dmk, அவர் ஏடிஎம்கே.
அது தமிழ்நாட்டுல பெரும்பாலும் ஆ.
அவரை மாற்ற முடியாது, அது அவங்கவுங்க நேச்சர். அவரும் என்னையே மாற்ற முடியல, ஒரு பொம்பளையே மாற்ற முடியல, நான் ஆம்பளை நான் மாற்றணும். அவரோட நேச்சர் அது, என்னோட நேச்சர் அதான்.
ரெண்டு பேரும் ஒரே ஒரே ரெண்டு பேரும் ஒன்னா ஒன்னா சரி.
ஆ ரெண்டு பேருமே எலெக்ஷனுக்கு வருவாங்க ஓட்டு கேட்க, ரெண்டு பேருமே சிலிப்பு கொண்டு வருவாங்க. ஐ இந்த பொண்ணு ஓட்டு நமக்கு கிடைக்காதுடா, வாடா நம்ம த தம்பி போடுவான் அப்படின்னு அவர்கிட்ட இது பண்ணுவாங்க. என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ என் மாமனார் சொன்னாங்க, அப்போ வந்து கம்யூனிஸ்ட்டும் ஏடிஎம்கேவும் ஒரே குரூப்பு. வந்தோடனே அந்த சீட்டை கொடுத்தாங்க. இந்த பார் என் பையனை நீ கல்யாணம் பண்ணியிருக்க, இதுக்கு தான் போடணும். எதுக்கு லெட்டல அப்போ அந்த கம்யூனிஸ்ட்டு போடணும்னா, இந்தா உன் மவன் கட்டின லைசன்ஸை நான் தரேன்.
இரட்டை ஆ.
இது கண்டி இது வந்து எல்லாருக்குமே தெரியும், ரெக்கார்ட் பிரேக்குங்க.
அப்படின்ட்டீங்களா? தலையை கழட்டி கொடுத்துருன்ட்டீங்களா?
இந்த கரெக்டாக கட்டாத கட்டாத கட்டாதன்னாரு எங்கள் மாமனார்.
ஆ.
அதனால என்னையே மாற்ற முடியல, அவரையும் மாற்ற முடியாது.
இல்ல எப்படி அவ்வளவு பற்று? ஏன்னா பெண்கள் பெண்களுக்கு இப்போ கொஞ்சம் அரசியல கொஞ்சம் ஈடுபாடு கம்மியா இருக்கும். ஆனா நீங்க வந்து இவ்வளவு பற்றா இருக்கீங்க. உங்க அப்பா உங்க அப்பா எப்படி வந்துச்சு அந்த பற்று?
அது வந்து அப்பா வந்து கவுன்சிலரு, அந்த செயலாளர், அந்த போஸ்டிங்லாம் இருக்கும்போது எங்களுக்கு எதை ஊட்டுறாரோ ஊட்டலையோ அதை ஊட்டி வளர்த்தாரு.
ஆ. நிறைய கதைகள் சொல்லுவாரா? ஏன் ஏன் உங்களுக்கு
ஆமாம், ஏன் எங்களையே கூப்பிட்டுட்டு போவார் மீட்டிங்க்கு, ஃப்ரண்ட்டில் உட்காரணும் நாங்கள். ஆ கேட்கணும்.
கேட்கணும் பேசணும்,
அதே மாதிரி எல்லாருக்கும் அப்போ வந்து எங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ் வந்து அந்த சுடிதார்லாம் கிடையாது. அப்பா ஏஜ் அட்டன் போயிட்டா பாவாடை தாவணி, அதில் கருப்பு ஜாக்கெட்டு, சிவப்பு கருப்பு பாவாடை, இடையில சகப்பு தான் இது இருக்கணும். அதுலேயும் அந்த ட்ரெஸ்ஸுலேயும் வந்து dmk வரணும்.
அப்படி ஒரு பற்று உங்க அப்பாவுக்கு.
பற்று செமத்தி. அவங்க சாகிற வரைக்கும் எல்லாருமே வந்து அவரை அவரை கொண்டாடக்குள்ளதான் நினச்சோம், இந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காரு. அப்பா இறக்கறதுக்கு முன்னாடி என்னுடைய பேனரில் வந்து தமிழ் வாழ்க, என்ன பொண்டாட்டி புள்ளைய விட்டுட்டு போகிறோமே, நாளைக்கு என்ன பண்ண போற கல்யாணின்னு எங்கள் அம்மாட்ட அதெல்லாம் பேசலை. என்னுடைய அது போகக்கூட கடைசி காலம் போகக்கூட அந்த பொட்டியில் dmk கொடி இருக்கணும், மேலே தமிழ் வாழ்கன்னு இருக்கணும், பூவே இருக்கக்கூடாது, எல்லாம் கட்சி கொடியாகவே இருக்கணும்னாங்க.
கிராமத்து பொருளாதாரத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். நீங்க வந்து எப்படி வந்து கிராமத்துல வந்து கீரை உருவி போட்டு நகரத்துல வந்து நகரத்துக்கு வர்றாங்கல்ல, வேற என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க? வேற என்ன?
சிலிண்டர் தீர்ந்து போகுதுன்னு வச்சுங்க, மேக்சிமம் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சிலிண்டர் தீர்ந்து போகும், அரிசி பட் ப பட்ஜெட் இடிக்கும்.
ம்.
சா ஒரு இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய தூக்கிட்டு ஓடணும்னா ஃபைனான்ஸ் நெருக்கடி வரும். அப்போ என் வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருள் நகைங்க போகும். அதே கிராமமாக இருந்தால் தென்னை மட்டை விழுந்து கிடக்கும், ரெண்டு கல்லை மூட்டி அடுப்பை பற்ற வச்சா சாதம் எல்லாமே ரெடி ஆகிடும், குழம்புலேருந்து எல்லாமே ரெடி ஆகிடும், வெந்நீர் போடுற வரைக்கும். ஆனால் நகரத்தில் வெந்நீர் போடுற வரைக்குமே நம்ம சிலிண்டர் யூஸ் ஆகுது.
இன்னொன்னு சொன்னீங்க, நகரத்துல வந்து ரொம்ப சிறிய வீடுகள்ல குடியிருக்காங்க. ஆ ரொம்ப நெருக்கடியான ஆ
ஆமாம் சார், இந்த இதுக்குள்ளே இருக்கும். இப்போ நான் அந்த ரூமில் இருந்தேன், இப்போ என் மருமகளும் என் மகனும் இருக்காங்க. நான் எங்கே உட்காருனா இங்கே உட்காந்துப்பேன். லைட்டாக கதவு திறக்குது, அப்போ என் பேர குழந்தைய தான் நான் எட்டி பார்ப்பேன். ஆனால் அவங்களுக்கு என்ன என்னன்னா, நம்ம நல்லா இருக்கிறது உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, அவங்க எப்படி பார்க்குறாங்க பாரு. ஆனால் நான் பார்த்தது பேரன் வரானான்னு தான் இயல்பாக திரும்பி பார்க்குறேன்.
ரொம்ப இயல்பா தெரியும்.
அது அவங்களுக்கு தவறுதலாக படுது.
நீங்க இன்னொரு விஷயம் சொன்னீங்க. கிராமத்துல வந்து ரொம்ப இங்கிதமா சில விஷயங்கள வந்து நீங்க மகன் வீட்ல இருக்கான் அப்படின்னா, நீங்க பிள்ளை இருக்க போயிருவீங்க.
நம்ம இல்லாத போது நிறைய கதைகள் வந்து நம்ம மருமவ பேசணும்னு ஆசைப்படுவாள் கணவன்கிட்ட. அப்போ நம்ம அந்த இடத்துல நின்னோம்னா அந்த ஃப்ரீடா அப்படியே நம்ம இருந்து அவன் நாலு செவத்துக்குள்ளே பேசினாலும் சில வார்த்தைகள் வந்து ஒரு அதிகாரமாக கேட்பா, நீங்கள் என்னங்க இப்படியே தான் இருக்கீங்க அப்படின்ட்டா என் காதுல விழுந்துரும்.
அதுக்கு ஆ.
அதே நீங்கள் ஏங்க இப்படின்னாதான் அந்த குரல் வளம் கம்மி ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து மவுஸ் இல்லாத போயிடுது. கொஞ்சம் கணீர்னு சொன்னால் அவனுக்கு ஆழமாக பதிஞ்சு நம்ம அம்மா ஏதோ இடைஞ்சல் பண்ணுறா நம்ம பொண்டாட்டிக்குன்னா அவனுக்கு ஆழமாக அது மனசில் பதிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஒரு ஒரு நல்ல குழம்பு வைக்கிறோம், ரெண்டு தோசை அவள் அதிகமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவா, ஒரு கரண்டி சாதம் அதிகமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவா.
ம்.
அதை நம்ம போய் நம்ம சாப்பிட்டுட்டு அதில் சாதம் கம்மியாயிடுச்சுன்னா, இதே நம்ம தனியாக இருந்தா நம்ம அம்மா வீடாக இருந்தா எப்படி சாப்பிடுவோம்னு அவளுக்கு ஆழ் மனசுல பதியக்கூடாது.
ம். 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 அதனால இது தனியா இருக்கிறது சரின்னு நினைக்கிறீங்க.
தனியாக இருக்கிறது சரிதான் சார், நான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்துக்கு அவங்க தனியாக இருக்கிறது நல்லதுதான்.
ஆனா வந்து உங்க முதியோர்கள்லாம் வந்து கிராமங்கள்ல நீங்க உங்கள பார்த்திருப்பீங்க. நெறைய முதியோர் வீட்ல வந்து தனியா இருக்காங்க.
நகரத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் சார் கொண்டு போய் முதியோரில் விட்றாங்க. ஏன்னு கேட்டிங்களா, அவங்க அடிப்படையிலிருந்தே அடுத்தவங்கள சார்ந்தே இருந்துட்டாங்க.
ம்.
வயல்ல அப்படி கிடையாது. இன்னும் எழுபத்தஞ்சு எண்பது வயசு ஆகுது என் மாமியாருக்கு. என் மாமியார் என்னை விட நடவு நல்லா நடுவாங்க. நான் இந்த ரெண்டு அடி போறேன்னா அவங்க முடிச்சுட்டு கரை ஏறிடுவாங்க.
சொல்லுங்க, முதியோர்கள் வந்து கிராமத்துல ஆரோக்கியமாவும் நீண்ட நாள் அ.
நீண்ட நாளும் இருக்காங்க. முதியோர்ல கொண்டு போய் விடவே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருந்தாலும் நான் என் மாமியாரை நான் பார்க்கலனாலும் மூணு ஒத்தா அப்படியானு மூணு பசங்களை அவங்க பெற்று போட்டிருப்பாங்க இல்லையா, நானும் அதே மாதிரி. அப்போ ஏதோ ஒன்று இல்லைன்னா ஒன்று செய்வாங்க. இல்லை பக்கத்தில் இருக்க பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஏண்டி பாவமா தெரியலடி ஒன்று அவங்கள பார்த்தா நாளைக்கு உனக்கும் அதாண்டி நிலைமை அப்படின்னு மனமா மனத்தை மாற்றி இயல்பாக செய்ய வச்சிருவாங்க எங்களை.
ம். ஆனா ஒரு பெண்ணா சொல்லுங்க. கிராமம் வந்து ஒரு பெண்ணுக்கு செய்து எந்த வாழ்க்கை வந்து பெண்ணுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க? கிராமத்து வாழ்க்கையா? நகரத்து வாழ்க்கையா?
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் வரைக்கும் நகரத்து வாழ்க்கை தான் பிடிக்கும் கம்பல்சரி. அது கிராமத்து வாழ்க்கை ஏன் பிடிக்கலன்னா காலையில எழுந்தோடனே வேலை செய்ய சொல்லிடுறாங்க. அங்கே எவ்வளோ நேரம் வேணாலும் தூங்கலாம். வீட்டுக்காரை எழுப்பி என்னங்க டீ போட்டு வாங்க சத்தம், எனக்கு ஒரு மாதிரி அசதியாக இருக்குங்கன்னு இங்கே சொல்ல முடியாது.
பக்கத்து வீட்டை பார்த்து பக்கத்து வீட்டை பார்த்து ஒரு ஒரு வீட்டில் நாலு மணிக்கு சாணம் தெளித்து கோலம் போடுறாங்கன்னா அந்த சத்தத்திலே அடுத்த வீட்டு பொண்ணு எழுந்திரிச்சிடணும்.
ம்.
இப்போ நான்லாம் என்ன பண்ணுவேன், நாலரைக்கு எழுந்திரிக்கிறேன்னா ஃபர்ஸ்ட்டு சாமி பாட்டை போட்டுருவேன். அந்த வீட்டையே அந்த தெருவை கிளப்பி விட்டுருவேன்.
ஏன் காலைல எழுந்திரிக்கணும்? மெதுவா எழுந்திரிச்சு மெதுவா வேலைகளை பாத்துக்கிறாங்க. எப்படியும் அந்த வேலைகளை செய்ய தானே போறாங்க.
ரெகுலராக ஒரு மாதம் நீங்கள் பத்து மணிக்கு எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு பாருங்க.
ம்.
அதுக்கு அடுத்த மாதம் நாலு மணிக்கு நீங்கள் எழுந்திரிச்சுப்பாங்க. உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக மாற்றங்கள் இல்லைன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
வேற என்ன கிராமத்து வாழ்க்கையில வேற என்ன அழகு இருக்கு? வேற என்ன வேற என்ன மகிழ்ச்சி இருக்கு?
எல்லாரும் தூண்டி முள்ள எடுத்துப்பாங்க சார். ஆம்பளை பசங்க எல்லாம் இன்றைக்கி லீவு, இன்றைக்கி வேலை இல்லை, இந்த மே ஒன்று அந்த ஜூன் ஆ அந்த மாதிரி விடுமுறை நாட்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஆள் கொண்டு மச்சான் நான் பெரிய மீன் பிடிச்சேன், நீ சின்ன மீன் பிடிச்ச, எல்லாம் சின்ன சின்ன தத்துக்குட்டிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க.
விடுமுறை நாட்கள்ல
அப்போ அந்த உயிரோடு இருக்க மீனை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, சுவை அதிகம். அதே மாதிரி நீங்கள் ஸ்விம்மிங் பூல் வந்து நீங்களா கட்டிக்கணும், நீங்களா எல்லாம் பண்ணணும். அங்கே அப்படி கிடையாது, இயற்கையாகவே எங்களுக்கு கிடச்சிருச்சு, நீந்த வேண்டியதுதான், ஜாலியாக இருக்கும். அதான் சொல்லிட்டீங்களா, பத்து வருஷத்துக்கு திருமணமானவங்க வந்து நகரத்தை தான் விரும்புவாங்க.
அதுக்கு பிறகு வந்து கிராமத்து வாழ்க்கை ஆசைப்பட ஆரம்பிச்சிருவாங்களா?
அப் அது பிற்பாடு அவங்களுக்கு எப்படின்னா, ஆ கோழி வளர்த்தா இப்போ என் நடைமுறையில் என் மருமக செய்கிறத தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் அனுபவிக்காததை நான் எதுவுமே உங்கள்கிட்ட சொல்லலை.
ஓ!
இப்போ இங்கே வந்து கிராமத்துக்கிட்டே வந்து வாடகை வீட்டில் இருந்துட்டா, இங்கே சேர்த்துக்கல நான்.
ம்.
இப்போ கோழி வளர்க்குறா, ஆடு வளர்க்குறா, இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு எங்கள்கிட்ட கேட்டு வாங்கி செய்கிறா.
ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க ஏதாச்சும் வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ஃபைனலா?
எங்கள் ஊருக்கு தான் சார் முதல்ல ரெண்டாயிரத்தி இருப மூணு தலைமுறையாக ரோடு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பசங்க நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி போட்டுட்டோம். அதே மாதிரி தண்ணி வசதி இதெல்லாம் ரெ கொஞ்சம் ஒரு ஆக்ஷன் ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணால் மழை பெஞ்சா இந்த பதிமூணு வீடும் நாங்கள் தத்தளிக்கிறோம். இந்த பதிமூணு பேர் வீட்டுக்கும் வெளியில் வந்து ஏதாவது ஒரு இடம் பார்த்து நம்ம ஸ்டாலின் அண்ணா அந்த வீடு கட்டி எங்களை கொண்டாந்து அங்கே வச்சுட்டா அது ஒரு சந்தோஷம். ஒரு பஸ்ஸு, மகளிர் பஸ்ஸு வந்து காலையில் ஷிஃப்ட்டு வந்து இந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க தெரியுங்களா, அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல் விட்டா அந்த ரெண்டு டைம் மட்டும் விட்டால் போதும்.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப தெளிவா நிறைய நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.